Hello guys, welcome to I Know Tamil. So இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா bulk crap uninstaller அப்படின்ற ஒரு சாஃப்ட்வேர் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட விண்டோஸில் இருக்கக்கூடிய, அதாவது மைக்ரோசாஃப்ட் வெரிஃபைடு இல்லாமல், ஸோ அது எந்த இதெல்லாம் வந்து இந்த தேர்ட் பார்ட்டிக்கும் தேர்ட் பார்ட்டி ரொம்பவே வந்து I mean most of the third party softwares வந்து ஓகேவாக இருக்கும். லைக் என்ன சொல்கிறது, ஒரு ரெகக்னைஸ்டாக பாப்புலரைஸ்டாக இருக்கும். சில வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. நம்ம இருந்தாலுமே நம்மளோட தேவைக்காக நம்ம இன்ஸ்டால் பண்ணி வச்சிருப்போம். அதுக்கப்புறம் அதை மறந்துடுவோம், அது எது அப்படின்னு நம்மளுக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஸோ அப்படின்றதெல்லாம் இந்த bulk crap uninstaller வந்து பல்காகவே அன்இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துரும். ஸோ அதுதான் பண்ணுவோம். இது வந்து open source and free software. So website இதுதான் உங்களோடது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓப்பன் சோர்ஸ் வெப்சைட்ஸில் வந்து சாஃப்ட்வேர் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று fosshub, இன்னொன்று source forge. நீங்கள் எது யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணாலும் ஓகே தான். ஸோ டவுன்லோட் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணிக்க வேண்டியதான். நான் வந்து இங்கே டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எப்பயும் போல் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டாண்டர்ட் இன்ஸ்டாலேஷனே கொடுத்துக்கோங்க. And agreement, next next. So extra language வேணும்னா அது இருக்கட்டும். அண்ட் நெக்ஸ்ட் எக்ஸ்ட்ரா ஷார்ட்கட் எனக்கு வேண்டாம். அண்ட் இன்ஸ்டால் கொடுத்தீங்கன்னா இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறமா ஆப் எப்படி இருக்குது, எப்படி நம்ம இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். ஸோ இன்ஸ்டால் ஆகி முடிஞ்சிச்சு. இப்போ லான்ச் பண்ணியிருக்கு. ஸோ நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ எடுத்தோடனே அதை ஸ்கேன் பண்ணுது. ஸோ என்னென்ன ஸ்கேன் பண்ணிவிட்டு என்னென்ன அது ஐடென்டிஃபை பண்ணியிருக்கு அப்படின்றத பார்ப்போம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாகவே வந்து ஸ்கேன் பண்ணி முடிஞ்சு. அதுக்கப்புறம் அந்த செட்டிங்ஸ்லாம் நீங்கள் வந்து டேரெக்டாக அப்படியே கொடுத்துக்கோங்க. அதில் எதுவுமே நீங்கள் சேஞ்ச் பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து ஜஸ்ட் என்ன இருக்குது அப்படின்றத பார்க்க தான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் க்ரீன் கலரில் இருக்கிறது எல்லாமே வெரிஃபைட், ப்ளூ கலரில் இருக்கலாம் unverified, அண்ட் ரெட் கலரில் இருக்கிறதெல்லாம் unregistered அப்ளிகேஷன். ஸோ என்னென்ன இதில் வந்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து குரூப் பண்ணிகிட்டே இருக்குது. ஸோ அடுத்தடுத்து என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு, ஸோ மோஸ்ட்லி இந்த ரெட் கலரில் அன்ரிஜிஸ்டர்டாக இருக்கிறதெல்லாம் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டாலே ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கும். லைக் இதில் வந்து பார்த்தீங்கன்னா Adobe After Effects C S six இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டர் வெர்ஷன்ஸ் நான் பழசு வச்சிருக்கிறதுனால அப்படி காமிக்குது. ஸோ இப்போ எல்லாமே வந்து வந்து காமிச்சிடுச்சு. இப்போ இதில் வந்து நீங்கள் ரெட் கலராக இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு வேணும், ஐ மீன் லைக் வந்து இதை எனக்கு வேண்டாம் அன்இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அதை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம்ஸ். ஸோ இப்போ இது இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் வந்து அன்இன்ஸ்டால் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது அன்இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி தான் எல்லாமே ஆப் வந்து அவ்வளோதான். ஐ மீன் நிறைய எக்ஸ்ட்ரா ஆப்ஷன்ஸ்லாம். ஸோ இதோட பேசிக் ஃபங்க்ஷன், ஸோ இந்த bulk crap uninstaller basic function இதுதான். ஸோ வேண்டாததை நீங்கள் இதில் பார்த்து அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். பட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. இதில் வந்து பேசிக் ஆப்ரேஷன்ஸ், அட்வான்ஸ் ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் போட்டிருக்கு. அதெல்லாம் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு அவ்வளோ இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து தேவை கிடையாது, தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். பட் ஓகே ஓகே உங்களுக்கு வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். டூல்ஸ்லாம் வேறு என்ன கொடுத்துருக்காங்க, ஸோ அது என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நீங்களோட ப்ரோக்ராம் ஃபீச்சர்ஸில் போய்ட்டு அன்இன்ஸ்டால் கொடுத்தீங்கன்னா அதில் நிறைய ஆப்ஸ் காமிக்காது, எங்கெங்கே இருக்குது என்னென்ன இதெல்லாம் வந்து காமிக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் இதில் இருக்கும்போது நீங்கள் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். ஸோ அதுமாதிரி ஸ்டார்ட் அப்னா எந்தெந்த இதெல்லாம் வந்து ஸ்டார்ட் அப்லேருந்து ஒர்க் ஆகுது, ஐ மீன் அது வந்து ஓப்பன் ஆகும்போதே வந்து இதுவாகுது, விண்டோஸ் பூட் ஆகும்போதே ரன் ஆகுதுன்றதெல்லாம் இங்கே பார்த்துக்கலாம். அதில் எது எதெல்லாம் ரொம்ப ரெட் கலரில் காமிச்சிச்சுன்னா அதை நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு I Know Tamil subscribe பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் இன்னொரு விஷயத்தில் சந்திக்கிறேன். பாய்.